மற்றவர் தம் செய்கை மற்றவர் தம் செய்கை வடிவாள் ஒளி காண சுற்றி வரும் வட்டணைகள் சுற்றி வரும் வட்டணையில் தோன்றா வகை கலந்து பற்றி அடர்க்கும் பொழுதில் பற்றி அடர்க்கும் பொழுதில் தானும் படை பிழைத்து பொத்தடம் தோள் வீரர்க்கு உடைந்து புறகிட்டான். நெருங்கி சண்டையிடுகிறான் அதிசூரன். இப்போ நாயனாரும் அவனிடத்துல நேருக்கு நேர் போர் புரிகிறார். மற்ற அவர் செய்கை வடிவாள் ஒளி காண சுற்றி வரும் வட்டணை, அந்த வாள் வீச்சுக்கு வந்து வட்டணை என்று சொல்வார். அதாவது இந்த கால் அசைவு ஒன்று இருக்கும். நீங்கள் போர் செய்யக்கூடிய வீரர்களில் குறிப்பாக வாள் கொண்டு தன்னுடைய திறமை வெளிப்படுத்துகிறவர்கள் இந்த கால் அசைவு ரொம்ப முக்கியம். அதில் ரொம்ப நீங்கள் சில விளையாட்டுகளில் அந்த கால் அசைவு ரொம்ப கருத கவனமாக கருதப்படும். மற்போர் அப்படின்னு சொல்லுவோம், மல்யுத்தமாக இருக்கலாம், அல்லது கராத்தா போன்ற இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டுகளாக இருக்கலாம். அதுபோல் அந்த தங்களுடைய ஆயுதங்கள் கொண்டு நேருக்கு நேர் போர் புரிகிற நிலையில் வில் வித்தையில் காலுக்கு வேலை இல்லை, தேர்ப்படையில் காலுக்கு வேலை இல்லை. ஆனால் வால்படையில் அந்த காலுடைய அசைவுகள் ரொம்ப முக்கியம். நம்ம தேவாரத்தில் வலம்புரம் அப்படிங்கிற தேவாரத்தில் ஒரு சொல் உண்டு, வட்டணை போல் நடந்து அப்படின்னு பேசுவார். ஒரு தேவார சொல்லு வட்டணைகள் அப்படிம்போது அந்த சொல்லாட்சி எங்கள் தேவாரத்தில் இருக்குது, வலம்புர தேவாரத்தில். அப்போ அந்த கால் அசைவு ஒரு வகையான அசைவு. அப்படி கை வாள் வீச்சும் அந்த கால் அசைவும் ரெண்டும் மாறாமல் ஒருவாறு முன்னேறணும். அந்த வகையில் நாயனார் முன்னேறி வருகிற வட்டணைகள் சொல்றார் பாருங்க, சுற்றி வரும் வட்டணைகள் தோன்ற, அந்த வாள் அப்படியே ஒரு தொடர்ந்து இயங்குவதனால ஒரு வட்டம் போல தொடர்ந்து காணப்படுகிறது அப்படின்னு பொருள். எனவே வட்டணைகள் தோன்றா வகை கலந்து அந்த வகையில் முன்னேறி சென்று இந்த அதிசூரனை அவர் வீழ்த்துகிற தருணம் சொல்றார். பற்றி அடர்க்கும் பொழுதில், நீ ஒரு ஒரு அடி எடுத்து வைத்தா அதிசூரன் முடிந்தான் அப்படிங்கிற நேரம். அந்த நேரம் பார்த்து அவன் என்ன பண்ணான், நாயனாரிடத்திலிருந்து தப்பித்தா போதும் என்று சொல்லி புறமுதுகு காட்டி ஓடி போகிறான். அது சொல்றார், பற்றி அடர்க்கும் பொழுதில் தானும் படை பிழைத்து, அவருடைய கருவியில் தப்பித்து கொண்டு தன்னுடைய வலிமையான தோளுக்கு பாருங்க, பொத்தடந்தோள் வீரர்க்கு, நாயனாருடைய வீரத்துக்கு முன்பாக என்ன செய்தான்? உடைந்து புறகிட்டான். திரும்பி பார்க்காம ஓடி போகிறான். இப்படி பார்த்த உடனே நாயனார் அவன் ஓடி போவதைக் கண்டு விட்டுட்டார். சரி, போய் பிழைத்து கொள்ளட்டும் போ அப்படின்னு விட்டுட்டார். இப்போ அந்த போர் சூழல் மாறிவிட்டது. அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துக்கு திரும்பணும். அப்படி இழப்புகள் ஒரு பக்கம் போய்விட ஒருவாறு, ஏன்னா இது அவர்களுக்கு புதிது அல்ல. போர்க்களத்தில் வேறொரு நாட்டு வீரனோடு போர் புரிகிற வீரர்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ளேயே இப்படி ஒரு பிரச்சனை. சரி, அது தானாக வந்தது. எனவே போர் புரிந்துட்டு அவர் அவரோட திரும்புகிறாங்க. அவர் சொல்றார், அவ்வாறு சென்ற நிலையில் அப்படின்னார்.